அது தொடர்ந்து ரெண்டு மூணு பேத்துக்கு அறிமுக வகுப்பு யார் யாரோ புதுசு புதுசா வர்றாங்க. ம்.
சரிங்க.
ம். மருத்துவர்கள் இப்பதான் ம- மருத்துவர்கள் இப்ப இயற்கை மருத்துவர்களுக்கு இப்பதான் புரியுது. இயற்கை மருத்துவர்களுக்கு இப்பதான் புரியுது.
இப்பதான் புரியுதுங்க.
ஆமா, இது எம்பிபிஎஸ் மருத்துவர்கள் வந்த எம்பிபிஎஸ் மருத்துவர்கள் பார்த்துட்டாங்க. இது இவங்களுக்கு எம்பிபிஎஸ் மருத்துவர் தெரியும். கோபியிலே பல மருத்துவர்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். அவங்களே இது பார்த்துருக்காங்க.
சரிங்க.
கோபியில இருக்கிற முக்கியமான மருத்துவர்கள் கொடுத்தாச்சு இது. ஏன்னா இது மருத்துவ, அதனாலதான் சொல்றேன் இது சயின்டிபிக்கலி, இது சயின்டிபிக்கல் மெத்தடுன்னு ஏற்கனவே அறிவிச்சாச்சு.
சரி, சரி.
சயின்டிபிக் மெத்தட் எல்லா விஞ்ஞானிகளும் ஆராய்ச்சி பண்ணி பார்த்துட்டாங்க. என்ன, நம்ம நாட்டுல இருக்கிற இன்னும் இஸ்ரோ விஞ்ஞானிகள், ஐஐடி விஞ்ஞானிகளுக்கு இன்னும் இந்த அந்த புரிதல் வரல. அது ஒன்றும் பண்ண முடியாது.
ஆமா.
ஏ- ஏன்னா இது எவல்யூஷன் சயின்ஸ். எவல்யூஷன் சயின்ஸ்ல வந்து எனர்ஜி வெளியிருந்து எடுத்துக்கிறதுன்னு தெரியாது. ஏன்னா எனர்ஜி வெளியிருந்து எடுத்தா தான் லாங் டிராவல் போக முடியும்.
ஆமாங்க.
அதுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் இது. வேற இது அதுக்காக கண்டுபிடிக்கப்பட்டது. மனித குலம் கா- காப்பாற்றப்பட வேண்டும்ங்கிறத கண்டுபிடிக்கப்பட்டது. அதனாலதான் இது ம- அதனாலதான் இது வைத்தியம் கிடையாது. இது மருத்துவத்தை கற்றுக்கொண்டு பிறருக்கு சொல்லித் தருகின்ற பயிற்சின்னு தெளிவா சொல்றோம்.
சரி.
அதனால சில பேர் ஐயா நோய் நல்லாகுன்னு கிடையாது. நோய் நல்லாகிறது பத்து நாள் எப்படி நோய் நல்லாகும்? எவனாலே முடியாது. அதனால நீங்க தயாராகிக்கிங்க. அந்த அது நீ- அந்த வாட்ஸ்அப்ல பேசி அனுப்பிச்சு தயாராகிக்கிங்க.
சரி.
நீங்க ஒரு மருத்துவமாக கற்றுக்கொண்டு எதிர்காலத்துல உங்களுக்கு தைரியம் வந்து நீங்க வந்து உங்க தொழிலே விடலை.
சரி. சரிங்க.
இப்ப என்ன தொழில் செய்யறீங்க அது தைரியம் வரணும். சும்மா விளையாட்டு இல்லை.
சரி, சரிங்க.
எனக்கு தைரியம் வந்தங்காட்டி இருபத்தி ஆறு தொழில் செஞ்சுட்டு இருந்தேன். அத்தனையும் தூக்கி வீசிட்டேன் நான். என்னுடைய ஆசிரியர் வெங்கடேசனே தன்னை வெங்கடேசனே அந்த இன்ஜினியரிங் தொழிலை விட்டுட்டார். இன்ஜினியரிங் தொழிலவே விட்டுட்டார்.
விட்டுட்டாங்க.
சம்பாரிச்சுட்டாரு. சம்பாரிச்சுட்டு புரிஞ்சுக்கிட்டு விட்டுட்டாரு. அந்த சம்பாரிச்சு வே- சம்பாரிச்சுட்டு சேர்த்து வச்சுட்டு தான் விடணும். இப்ப விட்டீங்கன்னா மாட்டிக்குவீங்க.
சரிங்க.
ஏன்னா நீங்க ஏதாவது பிரச்சனை இருப்பீங்க, அது தீர்ப்பதற்காக பணம் சம்பாரிச்சு வச்சிருப்பீங்க ஏதோ ஒரு காரணத்துக்காக இல்லையா? அதுல நாம சிக்க கூடாது. அதுல நல்ல புரிதல் இருக்கணும்.
சரிங்க.
நானும் கொஞ்சம் பொருளை சேர்த்து வச்சுக்கிட்டு தான் விட்டேன்னா அந்த தாக்கு பிடிக்கணும் இல்லையா? அந்த இடைவெளியை நிரப்பணும் இல்லையா? அது புரியுதா?
புரியுதுங்க, புரியுதுங்க.
திருமணம் ஆனவங்க ஆகாதவங்க அதை பற்றி அதை பத்தி பிரச்சனை இல்லை. ஏதோ ஒரு சிக்கல் நம்ம மாட்டியிருப்போம். ஒரு வீட்டு வாடகைக்கு எடுத்திருப்போம், அல்லது வீட்டை கட்டிட்டு இருப்போம், ஏதோ ஒன்று பண்ணியிருப்பான். அவனுக்கு பணம் கொடுக்காம போலேன்னு போச்சு. நாம என்ன போய் காட்டுல போய் உட்கார முடியுமான்னு கேட்கறேன்.
ஆமாங்க.
காட்டுல போய் உட்காரவும் முடியாது. ஏன்னா காடு நமக்கு வேணும். இன்னைக்கு அஞ்சு சென்ட் இல்லாம போக முடியும். நான் நூறு சென்ட் வாங்கி வச்சிருக்கேன்.
சரிங்க.
இதெல்லாம் இதெல்லாம் விவரம் தெரிஞ்சுதான் முதல்ல இரண்டாயிரத்தி பதினேழுல நூறு சென்ட் வாங்கி வச்சிருக்கேன். எத்தனை சென்ட்? நூறு சென்ட். இன்னைக்கு அது வா இன்னைக்கு இன்னைக்கு அரை கோடி இல்ல.
நூறு சென்ட். ஒரு
இன்னைக்கு இன்னைக்கு அரை கோடி இல்லாம வாங்க முடியாது அந்த இடத்த. இன்னைக்கு நினைச்சா நான் வாங்க முடியாது. அன்னைக்கு வாங்கி போட்டங்கிறது தப்பிச்சிட்டேன்.
ஓ! சரி, சரி, சரி.
அந்த அந்த வீடியோ கூட போட்டிருந்தா பார்த்திருப்பீங்க. அந்த வீடியோ கூட நான் போட்டிருந்தேன்.
சரி.
ஆமாங்க. நீங்க ஒரு தோட்டத்துக்கு போவீங்களா அதுங்களா?
ஆமா, அது என்னுடைய தோட்டம் தான் அது.
சரி, சரிங்க.
அதுக்கு இப்ப வேலி போடணும். வேலி போடுறதுக்கு அது ஐடியா. வேலி போடுறதுக்கு அஞ்சு லட்சம் வேணும். யார்கிட்ட போடுறது அதெல்லாம்? ம். அது வேலி போட்டோம்னா அஹ், பூங்காவே உற்பத்தி பண்ணணும். வேலி போடணும், ஒரு ஆளை போடணும், அங்க போட்டு தண்ணி எல்லாம் பண்ணி வச்சுட்டேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணு லட்ச ரூபாய் செலவு பண்ணி அதை ரெடி பண்ணி வச்சேன். மின்சார மின்சாரம் கின்சாரம்.
சரி, சரிங்க.
இப்ப நான் மின்சாரத்தை உற்பத்தி பண்ண முடியும், அந்த டெக்னிக்கு நான் போயிட்டு இருக்கிறேன். இருந்தாலும் மின்சாரத்தை வாங்கி மின்சாரம் மின்சார அஹ், கொ- கொ- ஆழ்துளை கிணறு போட்டு போட்டார் வச்சு எல்லாம் பண்ணி வச்சு இன்னைக்கு ஒரு ஏக்கரை பயிர் பண்ற அளவுக்கு அங்க தண்ணி இருக்கு. ஒரு ஏக்கரை
பயிர் பண்ற அளவுக்கு.
தண்ணி இருக்கு. ஆனால் பக்கத்தால ப- மான் எக்கச்சக்க நூற்றுக்கணக்கான மான் இருக்கு. அதை வச்சு ஒண்ணும் பண்ண முடியாது. அதை வ- அதை வ- அது வராம தடுக்கணும்.
ஓ! சரி, சரி, சரி.
மலை அடிவாரத்திலேயே இருக்கு. மலை மலைக்கு எனக்கு ஐம்பது அடி தான், நூறு அடி வித்தியாசம் தான்.
ஆ.
யானைகள் வர்ற இடம், யானை மானு எல்லாம் வர்ற இடம் அற்புதமா இருக்கும்.
ஆ. சரி.
அஹ் இயற்கை வனம் உருவாக்கிட்டோம்னா இந்த மாதிரி இடம் இன்னைக்கு கிடைக்கவே கிடைக்காது.
ம்.
இப்படி திரும்பி பார்த்தீங்கன்னா மலை தான். அது மேல மெத்தை வீடு வேற கட்டியிருக்கேன். மேலே போய் உட்காந்துக்கலாம், எல்லாம் பண்ணலாம், எல்லா வசதியும் பண்ணி வச்சிருக்கேன்.
சரி, சரிங்க.
என்ன இன்டர்நெட் எடுக்க மாட்டேன்னா இங்க உட்காந்துக்கலாம், நான் அங்கேயே போயிடுவேன். நான் இன்டர் இன்டர்நெட் அந்த ஆப்டிக்கல் ஃபைபர் கேபிள் அந்த வசதியெல்லாம் இல்லை. அந்த நெட்டு நல்லா இருந்தால் அங்கேயே போய் வரலாம். இப்ப இப்ப நான் டவுன்ல உட்காந்துருக்கேன், கோபியில உட்காந்துருக்கேன்.
சரி, சரிங்க.
ஆஹ் நான் டவுனா இருந்தாலும் தள்ளி இருக்கிறேன். நான் வந்து ரொம்ப த- என் பக்கத்துல சுத்தி தோட்டம் தான் இருக்குது. பக்கத்தால சுத்தி தோட்டம்.
சரி, சரிங்க.
எப்பவுமே என்னை சுத்தி காற்றோட்டம் தான் இருக்கும். யாரும் இருக்க மாட்டாங்க, நான் மட்டும் தான் இருப்பேன். யாரும் என்னை பத்தி சுத்தி இருக்கவே மாட்டேன், இருக்கவும் கூடாது. அஹ் இல்லாத மாதிரி தான் நான் பார்த்துக்குவேன். ஏன்னா இது ஏன்னா இது ஆ- காற்று, எனக்கு ஆ- காற்று ரொம்ப முக்கியம். காற்று, ஆரோக்கியம், வெளிச்சம் இதெல்லாம் முக்கியம். சரி, இப்போ இப்ப இப்ப ஒருத்தர் வந்திருக்காரு. அவர் எனக்கு ஏதோ ரத்த இது உங்க பிரச்சனைக்கு ஒருத்தர் வந்திருக்கு, ஒரே சேம் பிரச்சனை ஒருத்தர் வந்திருக்காரு. அவர் ஏதோ தடுவரிசை சிலம்பு என்னென்னமோ சொல்றாரு, என்னமோ க- சகல கலைகள் கத்திருக்காரு.
சரி.
அப்ப சகல கலைகள் கத்துறதுக்கே வந்து ரத்தம் குறைபாடா இருக்கு. சகல கலை கத்திருக்காரு. அவர் பேர் ஏதோ இதா- என்ன பேரு, என்னமோ பேர், தன்ராஜன் பேர் நினைக்கிறேன். அவரு அப்புறம் அறிமுகம் அறிமுக வகுப்பு நடத்தியிருக்கேன். அஹ் அவர்கிட்ட எல்லாம் வாங்க சொல்லியிருக்கேன்.
சரிங்க.
எல்லாம் வாங்கிட்டு நீங்க மருத்துவம் தான் கத்துக்கிறீங்க, வைத்தியம் கிடையாது. மருத்துவத்தை கத்துக்கிட்டீங்கன்னா எதிர்காலத்துல நீங்க தொழிலா கொண்டுட்டு வரணும், அப்படித்தான் நீங்க வரணும் தவிர வைத்தியமே ஒரு நாளும் நல்லாகாதுன்றாங்க.
சரி.
எந்த நோயும் ஒரு நாள் நான் குணமாக்க முடியாது, இது புரிந்துக்கணும் அப்படின்னு சரின்னு இருக்காரு. அது புரிஞ்சா மட்டும் வாங்கிட்டு வராதீங்கன்னு சொல்லியிருக்கேன். அவருக்கு ரெண்டு நாள் வ- அருவ வகுப்பு கொடுப்பேன். நாம முந்திக்கணுங்க.
சரி, சரி.
ஏன்னா பெரிய பெரிய டாக்டர் டாக்டர் செரியன் ஒருத்தர், அவரு தெரியும்.
ஆமாங்க.
டாக்டர் செரியன் இந்தியாவில் மிகப்பெரிய மருத்துவர். அவரு தான் இதய மாற்று அறுவை சிகிச்சை பண்ணார். கடைசியில அவருக்கே கொழு கொலஸ்ட்ரால் அதிகமே செத்து போயிட்டார்.
ம்.
இந்தியாவில் தலை சிறந்த மருத்துவர். இந்தியாவில
மருத்துவர். தலை சிறந்த மருத்துவர்.
அவரு தான் இந்தியாவில முதல் முதலாக இதயத்தை வேற ஒரு இதயத்தை தூக்கி இன்னொரு இதயத்துல வச்சு அஹ், புரட்சி பண்ணவர். இந்தியாவில புரட்சி பண்ணவர் அவரே இப்பதான் ஆறு மூணு ஆறு மாசத்துக்கு முன்னாடி மாரடைப்புல கொழுப்பு கொலஸ்ட்ரால் அதிகமே செத்து போனார். அப்ப என்ன அர்த்தம்?
ஓ.
அவங்களே அப்படின்னா நாமெல்லாம் எந்த மூலை?
ஓ!
நாமெல்லாம் வந்து மருந்தை எதிர்க்கிறவங்க. அதான்
ஆமாங்க.
மருந்து வந்து மருந்துன்னா எல்லாமே மருந்து தான்.
ஐயா
மருந்து எதிர்க்கணும்னா அப்ப எனர்ஜி எடுத்தாகணும். மருந்து எடுக்கணுமா எனர்ஜி எங்க இருந்து வருது? அந்த கேள்வி வருது இல்லையா?
ஆமாங்க. ஐயா இது அ சித்த மருத்துவத்துல உணவே மருந்து, மருந்தே உணவுன்னு சொல்றாங்க இல்லையா?
ஆமா.
ஆ அப்ப அந்த உணவு ஐ ஆமா உணவு எப்படிங்க அது விஷமாயிருதுங்க உணவு?
ஆ கரெக்ட். இந்த கேள்வி புரிஞ்சுக்க நல்ல அருமையான கேள்வி. இந்த கேள்வி மட்டும் வி- விளக்கம் சொல்லி நிறைவு செய்யறேன். அருமையான கேள்விதான். மருந்துன்னா என்ன தெரியுமா அர்த்தம்? மருந்துன்னா விஷம்னு அர்த்தம்.
சரி, சரி.
நீங்க ஆமா, அப்ப உணவு உணவே மருந்துன்னா உணவே விஷம்னு அர்த்தம்.
மெடிசின்னாவே பாய்சன் தானுங்களா? சரி, சரிங்க.
உணவே விஷம், விஷமே உணவு. இப்படி சொல்லி பாருங்க. உணவே விஷம், விஷமே உணவு.
சரி.
அப்ப நீங்க சாப்பிடுற உணவு விஷம்னு சொல்றான் அவன்.
சரி, சரிங்க.
அதுக்கு இப்ப என்ன சொல்றா? ஃபுட் பாய்சன். உங்களுக்கு ஃபுட் பாய்சன் அதிகமாயிடுச்சு, அவ்வளவுதான். நீங்க சாப்பிட்ட ஃபுட்டு பாய்சனா மாறிடுது.
சரி, சரிங்க.
இப்ப புரியுதா? அப்ப இந்த உணவே மருந்துன்னு முதல் முதல் கண்டுபிடிச்சவங்களே தமிழர்கள் தான்.
ஆமாங்க.
இப்ப மருந்து என்ன நினைச்சிட்டா மருந்துன்னு தேவாமிர்தம் நினைச்சிட்டாக்க மருந்துன்னா ஆளை கொல்றதுன்னு அர்த்தம். மருந்துனா
ஆள கொல்றது. பாய்சன்.
ஆஹ் ஆஹ் இப்ப புரியுதா உங்களுக்கு? அப்ப அதனால சித்த மருத்துவம் என்பது அம்மா, என்ன சொல்றான்னா உணவு விஷம்னு சொல்றதுக்கு தான் மரு மருந்து என வேண்டாம்.
புரியுது.
அதனால திருவள்ளுவர் மருந்து என வேண்டாம் யாக்கைக்குன்னு சொன்னார். அப்படின்னா அவர் என்ன அர்த்தம்?
சரி, சரி.
உணவை விட்டு மருந்து வேண்டாம்னா உ- மருந்து வேண்டாம்னா உணவை உணவு பழக்கத்தை விட்டவர்னு அர்த்தம். என்ன பழக்கத்தை?
உணவு பழக்கத்தை.
உணவு பழக்கத்தை விட்டுட்டு அந்த உணவு பழக்கத்துக்கு காரணமாக இருக்கிற அந்த சுரப்பி இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஜீரண நீர் கொடியற கொடிய விஷம். அந்த அது- இந்த வாதத்தையும் பித்தத்தையும் கபத்தையும் அதிக இப்ப கபத்துல தான் கடைசியில எல்லாரும் சாவாங்க. உலகத்துல எல்லாரும் எல்லா மனித மனிதனா பிறந்த அத்தனை பேரும் கபம் கட்டி தான் சாவான். என்னது?
கவம் கட்டின.
அந்த கபத்தை அறுக்கிறது தான் நம்ம வேலை. அப்ப ஹைலி கிளாசிக்கல் சயின்ஸ் இது.
சரி.
ஹைலி கிளாசிக்கல் சயின்ஸ்னா அப்ப இப்ப இருந்தே நம்ம அதை கட்டுப்படுத்தினா மட்டும்தான் நாம இறுதி வரைக்கும் ஒழுங்கா போக முடியும். அரையும் குறையுமே செஞ்சாவே போதுமானது. என்னது?
அரையும் குறையும்.
என்ன எவல்யூஷன் ப்ராசஸ் இது. முன்னூத்தி ஐம்பது கோடி ஆண்டுகளாக இருக்கிற பிரச்சனை. அதனாலதான் இன்னைக்கு என்ன சொல்றீங்க, ஃபுட் பாய்சன் சொல்றாங்க. அப்ப ஃபுட் பாய்சன்னா ஃபுட்டு தான் பாய்சனா மாறும். ஃபுட்டு பாய்சனா மாறுச்சுன்னா எல்லா இடத்துலயும் பரவிடும். எல்லா இடத்துலயும்
பரவிரும்.
பரவி அந்தந்த உறுப்புகளை பாதிக்கும்.
சரி, சரி.
நீங்க என்னென்ன டெஃபிஷியன்சி சொல்றீங்களோ, டெஃபிஷியன்சி என்ன தெரியுமா? எல்லாத்தையும் சு- சுத்தமா டேமேஜ் பண்ணும். அதாவது டிஎன்ஏ மரபணுவே டேமேஜ் பண்ணும்.
சரி, சரிங்க.
அது ஒண்ணு அசிடிட்டி அதிகமாகும், அல்லது அல்கலின் அதிகமாகும், அல்லது அல்லது அமிலத்தன்மை அதிகமாகும், அல்லது உப்புத்தன்மை அதிகமாகும், அல்லது காரத்தன்மை. உப்புக்கு பேர் காரம்னு ஒரு பேர் இருக்கு, அல்கலின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ். நீங்க கெமிஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா அல்கலின் அல்கலின் பேஸ்டு அல்லது ஆசிட் பேஸ்டுன்னு சொல்லுவாங்க. அல்கலின் அந்த ஆசிட் என்னது?
அல்கலின் அல்ல ஆசிட்.
ஆஹ் இந்த ரெண்டையும் நியூட்ரலா இருக்கணும். நம்ம அல்கலின் ஆசிட் ரெண்டையும் நியூட்ரலா இருக்கணும் நம்மளுக்கு.
சரி, சரி.
அப்ப P H level seven seven point two இருக்கணும். நீங்க பிளட் பார்த்தீங்கன்னா செவன் பாயிண்ட் டூ ஃபோர் இருக்காது.
ஆ.
சரி, சரி.
நியாயமான பாத்தீங்கன்னா பிளட் வந்து செவன் பாயிண்ட் த்ரீ அல்லது செவன் பாயிண்ட் ஃபோர் இருக்கணும்.
சரி.
சிக்ஸ் பாயிண்ட் நைன் இருந்தாவே தப்பு. செவனும் இருக்கக்கூடாது, செவன் பாயிண்ட் டூ இருக்கணும். பியூர் வாட்டர் மட்டும்தான் செவன் இருக்கும். பியூர் வாட்டர் மட்டும்தான் செவன். ஏன்னா நம்ம நம்ம உடம்பு வந்து பியூர் வாட்டர், நம்ம உடம்புல எங்கேயும் பியூர் வாட்டர் இருக்காது. ஆனா தண்ணி தண்ணியோட மூலக்கூறு இருக்குதே தவிர பியூர் வாட்டருங்கிறது வானத்திலிருந்து வரதான் பியூர் வாட்டர். புரியுதா?
சரி, சரி.
நம்ம உடம்பு பிளட்டை அடிப்படையாக கொண்டது, ரத்த ரத்த தூய்மை அடிப்படையாக கொண்டது. ரத்தத்துல உப்பு இருக்கணும், உப்புலேயே நாள் இறந்துருவோம்.
ஓ! சரி, சரி. அதாவது நியூட்ரலைஸ் உப்பு இருக்கணுங்களையா?
அது ஈர ஆஹ் நீ நாம திங்கிற உப்பு ஆகாது, அது இயற்கையிலிருந்து வந்த உப்பு, கடல்ல இருந்து வந்தது.
சரி.
கடல் கடல் இருக்குல்ல, கடல் கடல்
ஆமாங்க.
கடல் இருந்து மாறி கரைக்கு வரும்பொழுது பல கோடி ஆண்டாக உள்ள கொண்டு வந்தது, நம்மோடு கொண்டு வந்தது. இது வந்து கொண்டு வந்து முன்னூத்தி ஐம்பது கோடி ஆண்டாச்சு.
சரி, சரி.
முன்னூத்தி ஐம்பது கோடி ஆண்டுக்கு முன்பாக வந்த உப்பு தான். அதனால நான் ரத்த உப்பு கரிக்குது. ரத்த உப்பு கரிச்சிட்டாவே நீ கடல்ல இருந்து வந்திருக்கேன்னு அர்த்தம். எங்கிருந்து வந்திருக்க? கடல்ல இருந்து நீ மாறி வந்திருக்கிறாய்.
கடல்ல.
உம் இன்னைக்கு அப்படிதான் சொல்றான். சிங்கிள் செல் பாக்டீரியா முதல்ல கடலிலும் கடல் ஓரத்தில் தான் முதல் முதல் உயிர் தோன்றியதுன்னு சொல்றான். அந்த உயிர் தான் முதல்ல தாவரமா மாறுது, அப்புறம் புழுவா மாறுது, அப்புறம் பூச்சியா மாறுது, அப்புறம் ஊர்வனமா மாறுது, அப்புறம் பறவைகள் விலங்குகள் பால் ஊட்டி அந்த அஞ்சாவது நிலையா மாறுது, அப்புறம் மனிதனா மாறுறான்.
ம்.
இப்ப நம்ம என்ன பண்றேன், ஏழாம் அறிவு அறிவை நோக்கி நகருகிறோம். இப்ப அஞ்சை விட்டாச்சு, ஆறை விட்டாச்சு, புலன்களையும் விட்டாச்சு, பகுத்தறிவும் விட்டாச்சு.
ம்.
பகுத்தறிவு விட்டுட்டு பகுத்தறிவோட அடுத்த நிலை வருது ஏழாம் அறிவுன்னு அர்த்தம். பகுத்தறிவு ஆறாம் நிலை. எந்த பகுத்தறிவாதியும் தன் நோயை குணமாக்க முடியாது. எந்த பகுத்தறிவாதியும்
எந்த நோ எந்த நோயும் குணப்படுத்த முடியாது.
எவனாலும் குணமாக்க முடியாது. எந்த சட்டை, க- கருப்பு சட்டை, பச்சை சட்டை, நீல சட்டை, புழு சட்டை, எந்த சட்டையும் நான் ஆரோக்கியத்தை தராது. அதெல்லாம் நான் பார்த்துட்டேன். எல்லா சட்டையும் நான் பூந்து பார்த்துட்டு தான் வந்தேன். எல்லா சட்டையும் கூட எனக்கு தொடர்பு இருக்கு.
சரிங்க.
அதுக்கும் ஆரோக்கியத்துக்கு சம்மந்தம் இல்லை. எல்லாரும் நோயில தான் செத்தாங்க. எல்லாருமே
நோயில தான் செத்தாங்க.
எவன் ஒருத்தன் நோயில சாகுறான் அவன் இழி பெரியவன் அர்த்தம். நோயில செத்தானா அறிவை பயன்படுத்தலன்னு அர்த்தம். அறிவை பயன்படுத்தி மேல்நிலைக்கு போகலன்னு அர்த்தம். அதாவது அப்கிரேட் ஆகல, அப்டேட் பண்ணல, அப்டேட் பண்ணல. ரெண்டாயிரம் வருஷமா அப்டேட் பண்ணல. எத்தனை வருஷமா? ரெண்டாயிரம் ஆண்டா அப்டேட் பண்ணல.
ரெண்டாயிரம்.
நல்ல வேளை வெங்கடேசனுங்கிற விஞ்ஞானி வந்து கண்டுபிடிக்கலைன்னா மொத்த தமிழர்கள் மொட்டை தான்.
ஆமாங்க.
நீங்க ஏன்னா யாரும் செஞ்சு பாக்குற மாதிரி சொல்ல, அந்த சித்தர் வந்தார், இந்த சித் போகர் வந்தார், புலி ஏழே சயின்டிபிக்கலா சொல்லியா முதல்ல. அதெல்லாம் பா- அதெல்லாம் பாட்டுல எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க. நாம பாட்டை புரிஞ்சுக்கிற அளவுக்கு அறிவு நம்மகிட்ட எங்க இருக்குது?
ஆமாங்க.
அந்த
சித்தர் குடில்கள் எல்லாமே சாப்பாடு தாங்கய்யா போடுறாங்க இப்போ.
அது தப்பு. அது அது ச- அது ஹோட்டல் ஹோட்டல் கடையை மாத்திட்டாங்க. அதாவது உணவு அருந்துகின்ற சாராய கடை மாதிரி உணவு கடை வச்சுட்டானுங்க. சாராய கடை எப்படி தின்னு போட்டு தூங்கிட்டு இருப்பானோ அதே மாதிரி உணவு கடை வச்சு தூங்க ஆரம்பிச்சுட்டானுங்க. அது எங்கேயும் பிச்சை எடுத்துட்டு இங்க போடுறது.
ஆமாங்க.
இவன் சம்பாதிக்கிறது எங்கேயும் பிச்சை எடுக்கிறது. பிச்சை எடுத்து பண்றது போதை போதை பொருளை போடுற உணவு கழகங்கள். உணவு கழகம் என்பது போதை பொருளை வைத்துக் கொள்வது, மற்றவர்களை தொடர்ந்து அவன் உணவை அடிமையாக வைத்துக் கொள்வது, தொடர்ந்து அவனை சாராயத்திலே வைத்துக் கொள்வது.
ஆமா.
நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கிறாங்க அன்னதானங்க. அன்னதானத்துக்கு ஆரோக்கியத்துக்கு சம்மந்தம் இல்லை. அன்னதானத்திற்கும்
ஆரோக்கியத்திற்கு சம்மந்தம் இல்ல.
ஏங்க தின எங்க அன்னதானம் வெளியே போட்டேன்னா உள்ள போட்டேன்னா ரெண்டும் ஒண்ணுதான். வெளியே போட்டாலும் யாருக்கோ கொடுக்க போறேன், அதைத்தான் நீயும் திங்க போற, அப்புறம் ஏன் ஆரோக்கியம் வரல? இப்ப புரியுதா?
புரியுதுங்க.
தானம்னா என்ன தெரியுமா பொருளை? நேற்று பேசியிருக்கேன். தானம்னா தங்கிட்ட இருந்து ஒரு பொருளை நீக்குதல்னு அர்த்தம். நீங்க ஒரு பத்து ரூபாய் நீங்க யாருக்காவது கொடுக்குறீங்க, அதை கீழே போடுறீங்க, ரெண்டும் ஒண்ணுதான்.
சரி.
யாருக்காவது கொடுத்தாலும் ஒண்ணுதான், கீழே போடுறது ஒண்ணுதான். அது வேண்டாம் நீங்க வீசிட்டீங்க, வேண்டான்னு.
பேசிட்டோம்.
ஆஹ் அப்ப ஏன்னா அது உங்களுக்கு தொந்தரவு பண்ணுது. என்னது?
அது தொந்தரவு குடுக்குது நமக்கு.
அதுதான் இங்க. அப்படின்னா அதுதான் இந்த உணவு பழக்கம். அதனாலதான் அன்ன மாயம்னு சொல்லி வச்சாங்க. இந்த அன்ன மாயம்னு யாரும் புரிஞ்சுக்கல. அன்ன மாயம்னா அன்னம் போலின்னு அர்த்தம். அஞ்சு அஞ்சு மாயத்தை சொல்லுவாங்க.
சரி, சரி.
அஞ்சு மாயம்னா போலி, ஏமா, அதாவது நல்லது மாதிரி தீமை செய்யும். என்னது?
நல்லது மாரி தீமை செய்யும்.
அதுதான் உணவு. உணவுன்னு என்ன தெரியுமா பொருள் தெரியுங்களா? உணவுனா இட்லி தோசை பூரி பொங்கல் கிடையாது. உணவுனா உள்ள திணிக்கிறதுன்னு அர்த்தம்.
ஓ! பொதுவா காமனா எல்லாமே உணவு. வாய்க்குள்ள போற எல்லாமே.
ஆஹ் வாயில போட்டாலும் சரி, கண்ணுல போட்டாலும் சரி, கா செவிக்கு உணவும் பாரு. அது என்ன செவிக்கு உணவுன்னு கா- என்ன, அஹ் காதுல சாம்பார் ஊத்துறதா? செவிக்கு உணவுன்னு காதுல சாம்பார் ஊத்துறதா, ரசம் ஊத்துறதா? முகர்ந்து ப
அது வந்து நல்ல சி நல்ல விஷயங்கள் சொல்றது.
உணவுனா ஆஹ் நல்ல விஷயங்களை உள் நல்ல விஷயங்களை உள்ளே வாங்குதல், நல்ல விஷயத்தை உள்ளே அ, பார்த்து, நல்ல விஷயத்தை கண்ணால் பார்த்தல், நல்ல விஷயத்தை காதால் கேட்டல், நல்ல விஷயத்தை உள்ள போடுறது, நல்ல விஷயத்தை பேசுறது, இப்படி எல்லாத்துக்குமே உணவு தான். உணவுனா உள்ள போறதுன்னு அர்த்தம். உணவுனா உள்ளே போறதுன்னு அர்த்தம். நீ என்ன பண்ற?
சரி.
உணவுனா ஒரு சாம்பார், ரசம், பூரி, பொங்கல், இட்லி, சட்னி, சாம்பார், கோழிக்கறி, பிரியாணி நினைச்சிட்டு உள்ள போட்டுட்டு இருக்கிற. அது உன்னுடைய மன விருப்பம். உன்னுடைய
மன விருப்பம்.
மன விருப்பத்துக்கு உள்ள போட்டுக்கிட்டு எதை கெடுத்துக்கிட்ட?
உடம்ப கெடுத்துக்கிட்டோம்.
ஆஹ் அப்ப மனம் வேறு.
உடல் வேறு.
சரி, அது அப்படியே இருக்கட்டும். அப்ப ஏப்பா பசிக்குது? அது இருக்கட்டும். மனம் வேறு, உடல் வேறு, எல்லாம் புரிஞ்சு. ஏன்னா பிசிக்கல் பாடின்னு ஒண்ணு இருக்குது, மென்டல் பாடி. இப்பதான் பிசிக்கல், இப்பதான் மென்டல் பாடி ஒண்ணு இருக்குன்னு இப்பதான் கண்டுபிடிக்கிறானுங்க.
மென்டல்.
எப்ப ஆஸ்திரிய நாட்டுக்கார விஞ்ஞானி ஒருத்தன் வந்தான். அவன் பேரு சிக்மண்ட் பிராய்டுன்னு பேரு. உலக புகழ்பெற்ற மருத்துவர் அவர். அவர் அவர் மருந்தெல்லாம் கொடுக்க மாட்டார், சைக்காலஜி கவுன்சிலிங்ல கரெக்ட் பண்றவர். இப்ப சைக்காட்டி சைக்காட்டிஸ்ட் நிறைய பேர் இருக்காங்க இல்லையா?
சரி.
அவனெல்லாம் யாருன்னு கேட்டீங்கன்னா மருந்து கொடுக்குறவன். மருந்து சைக்காட்டிஸ்ட்னா மருந்தே கொடுக்க கூடாது. என்னது?
மருந்து குடுக்காம மனம் தைரியத்துல சரி.
ஆமா, அப்படி யாரும் கொடுக்கறதே இல்லையே. ஏன்னா வந்தது இன்ஜெக்ஷன் பண்றாங்கிறா. ஏன்னா யாருக்கும் மனதை பத்தி தெரியாது. சித்தர்களுக்கு மட்டும்தான் மனதை பற்றி தெரியும். சித்தம்னாவே மனதை பற்றி பேசுறோம்னு அர்த்தம். சித்தம் என்று சொன்னால் மனம், சித்தம் என்று சொன்னால் மருந்து அல்ல. சித்தம் என்றால் மனம்.
மனம்.
சித்த வைத்தியம் என்றால் மனதுக்கு தான் வைத்தியம். நீ மருந்தை கொடுக்குற.
மருந்தை கொடுத்தா மூளை மயக்கமாயி தூங்கிரும். மருந்தை கொடுத்தா மூளை மயக்கமா தூங்கிரு, மனம் திருப்தி அடையாது. மனதில் தெளிவேணும். அத மனம் வாக்கு காயம்னு பேரு. இது சாதாரண விஷயம் இல்ல. ஒரு நோயை வெல்லணும்னா இத்தனையும் தெரிஞ்சிருக்கணும். ஒரு நோயை வெல்லணும்னா குறைஞ்சபட்சம் பத்து லட்சம் சொற்களாவது தெரிஞ்சிருக்க வேணும். மினிமம் ஒரு சாதாரண மருத்துவருக்கு மூணு லட்சம் வாக்கியமா தெரியும், மூணு லட்சம் சொற்களா தெரியும்.
சரி.
சாதாரண மருந்து மருந்தை கொடுக்கறவங்க, மாத்திரையை கொடுக்கறவன், அல்லது மூலிகை கொடுக்கறவன், இயற்கை கொடுக்கறவன், எப்படி வேணா இருக்கலாம். குறைஞ்சபட்சம் மூணு லட்சம் சொற்களாவது தெரிஞ்சிருந்தா மட்டும்தான் அடுத்தவனுக்கு பத்தி பேச முடியும். ஆனா சித்த மருத்துவம் அப்படி அல்ல. அது குறைஞ்சபட்சம் பத்து லட்சம் தெரிஞ்சிருந்தா அப்பதான் நீ பேச முடியும். பேசிக்கிட்டே இருக்கணும், அப்பதான் நல்லா இருக்கும். அதனாலதான் சொல்றேன். ஆகையினால இப்ப சொல்லி முடிக்க போறேன். உணவே மருந்து, மருந்தே உணவுனா உணவே விஷம், உண உணவே விஷம், விஷமே உணவு. இனி வேணா நீங்க ஆக்ஸ்போர்ட் டிக்ஷனரி எடுத்து பாருங்க, ஆக்ஸ்போர்ட் அல்லது கேம்பிரிட்ஜ் இது எடுத்து பாத்தீங்கன்னா ட்ரக்னா பாய்சன் போட்டிருப்பான். ஃபுட்டுன்னா என்ன தெரியுமா? ட்ரக்கு, ட்ரக்னா poison, poison mean medicine means poison, poison means medicine எழுதி வச்சிருக்கான். இப்போ அதனாலதான் ட்ரக் கண்ட்ரோலர்னு சொல்லுவான். ட்ரக் கண்ட்ரோலர்னா இந்த பாய்சனை கண்ட்ரோல் பண்றவன்னு அர்த்தம். எல்லா மெடிக்கல் எல்லா மெடிக்கல் ஃபார்மசில ட்ரக் கண்ட்ரோலர்னு போட்டிருப்பான், ட்ரக் ட்ரக்கிஸ்ட்னு போட்டிருப்பான்.
சரிங்க.
ட்ரக்குனாவே ட்ரக்குனாவே அதுக்கு நேரடி பொருள் பாய்சன் அர்த்தம். அதனாலதான் அந்த மருந்து மாத்திரை வாங்குறப்ப டாக்டருடைய பிரிஸ்கிரிப்ஷன் இல்லாம கொடுக்க கூடாதுன்னு சட்டமே இருக்கு.
சரிங்க.
என்னது?
பிரிஸ்கிரிப்ஷன் இல்ல.
ஆமா, யார் அப்படியே கொடுக்குறீங்க? எல்லாம் மெடிக்கல் ஷாப்ல அது கடலை பொறி விற்கிற மாதிரி வித்துக்கிட்டு இருக்கிறான். கடலை பொறி விற்கிற மாதிரி
பிஸ்கட் வித்துக்கிட்டு இருக்காங்க. ஆமாங்க ஐயா. கண்ட்ரோலே இல்லாம குடுக்குறாய்ங்க.
அதெல்லாம் ஒண்ணும் அது அது வெ- வெவ்வேறு மருத்துவம். இப்ப முதல்வர் மருத்துவம், ப- பிரதமர் மருத்துவம் நிறைய வந்து மரு- பிரதமர் மருத்துவர் கடைன்னா ம- ம- பிரதமர் மருந்தகம், முதல்வர் மருந்தகம், மச்சான் மருந்தகம், மாமா மருந்தகம் வந்துருச்சு.
ஆமா.
இப்போ எந்த மருந்து சாப்பிட்டாலும் எவனையும் தப்பிக்க முடியும்னா முழுக்க முழுக்க அலோபதி மருத்துவம், முழுக்க முழுக்க
ஆமாங்க. அலோபதி மருந்து.
அலோபதி. அலோபதி என்பது அறுவை சிகிச்சைக்கு மட்டும்தான் தகுதியான தவிர உள்ள இருக்கிற எந்த நோயும் குணமாக்க முடியாதுன்னு அவனுடைய சட்டத்திலேயே இருக்கு. ஏன்னா அவனுக்கு பரிணாம சித்தாந்தம் அவனுக்கு தெரியல, பரிணாம சித்தாந்தம் தெரியல.
தெரியல.
ரெண்டாவது புலன்களை தாண்டவில்லை. நாம வந்து நாம வந்து என்ன சொல்றது, புலன்களை தாண்டோம்னு சொல்றோம். நாம வந்து புலன் நம்மள வந்து புலன்களை தாண்டுதல், அப்புறம் வந்து பகுத்தறிவை தாண்டுதல், ஏழாம் அறிவை எடுத்துக்கொண்டு நம்ம உடம்பு வந்து குவாண்டமா மாத்தணும், குவாண்டம் சயின்ஸுக்கு மாத்தணும். இது குவாண்டம் டெக்னாலஜியில வேலை செய்யுது. உடம்பு வந்து பல கோடி ஆண்டுகளை ப்ராசஸ் ப்ராசஸ் பண்ணி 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 இந்த சுத்தம் பண்றவனுக்கு ஆகாய சக்தி நைட்ரஜன் வந்து புரோட்டீனா மாத்திக்கும், ஆக்சிஜன் வந்து ஆற்றலா மாத்திக்கும், ஆர்கானுக்கு ஒரு மந்தவாயு இருக்கு, இன்னர்ட் கேஸ், அதை வந்து எனர்ஜியா மாத்தும், கார்பன் இருக்குது அது எனர்ஜியை மாத்திக்கும்.
சரி.
இதெல்லாம் நானோவோ பார்ட்டிகளா இருக்கும். கண்ணுக்கு தெரியும் நானோ பார்ட்டிகளா இருந்து நானோ எனர்ஜி நானோ எனர்ஜியை கன்வெர்ட் ஆயிரும். நானோ புரோட்டீன், நீ என்னென்ன சொல்றிய நானோவோ மாறிடும் எல்லாமே. நானோன்னா கண்ணுக்கு தெரியாத எனர்ஜியா மாறும். அப்படி இருக்கிறவனுக்கு வந்து உடம்பு இளைச்சிருக்கும். உடம்பு எப்படி இருக்கு? இளைத்திருக்கும். என்னது?
இளைத்திரு இளைத்திருக்கும்.
அதுக்கு பேரு தான் இளைத்திருப்பான் யோகின்னு பேரு.
அதனால அந்த அந்த காலத்து முடிவுகள் பார்த்தீங்கன்னா படமே இழைச்ச மாதிரி போட்டிருப்பாங்க. அப்படியே எலும்பும் தோலுமா இருப்பான்.
ஆமாங்க.
கையில ஒரு ஒரு கமண்டல் வச்சிருப்பான். சினிமால பார்த்தா ஒரு கமண்டல் வச்சிருப்பான், ஒரு யோக தண்டம் வச்சிருப்பான். அந்த கமண்டல வேற ஒண்ணும் இல்லை, சுத்தமான தண்ணீர், யோக தண்டம், அவ்வளவுதான். காற்றில் வாழ்றவன் அர்த்தம். அப்படின்னா எல்லா உயிர்களுமே காற்றுல தான் வாழ்ந்துட்டு இருக்கு.
சரி, சரி.
தாவரம், பூச்சி, புழு, விலங்கு எல்லாமே சுவாசத்துல தான் வாழுது. ஏன்னா எல்லாமே இயற்கை ரெடியா தான் இருக்கு. இது இதுல வந்து உயர்ந்த தன்மையுடையவன் மனிதன் மட்டும்தான். அதனாலதான் இவனுக்கு உயர்நிலையில் வச்சு மற்றதெல்லாம் உணவை சாப்பிட்டு அவ உணவை சாப்பிட்டு வாழ்க்கையை முடிச்சுக்கணும்.
ஆமாங்க.
நீ சுத்தத்தை வா உணவை சாப்பிட்டுட்டு வாழ்க்கையை முடிச்சுக்கணும். மற்றதெல்லாம் ஆஹ் ஐந்தறிவு ஆறு அறிவெல்லாம். இந்த ஏழாம் அறிவுனம்னா அகத்தூய்மை செய்து முக்தி நிலைக்கு போகணும். அது நீ அறுபது வருஷத்துல முடிவு எடுக்கலாம், எழுபதுல முடிவு எடுக்கலாம், எண்பதுல முடிவு எடுக்கலாம், நூறுல முடிவு எடுக்கலாம், நூத்தி இருபதுல முடிவு எடுக்கலாம். அதெல்லாம் உங்க மன விருப்பத்தை பொறுத்ததுதான். எல்லா யோகிகளும் பத்தாயிரம் ஆண்டு வாழ்ந்து சாதிச்சது இல்லை, சில காலத்துல சாதிச்சுட்டு போனவங்களும் இருக்காங்க. என்னது?
சில காலங்கள்லயும்.
ஆமா, அதெல்லாம் அவங்க எடுக்கிற முடிவு, அவங்க எடுக்கிற முடிவு போதும் அப்படின்னு நினைச்சிட்டாங்கன்னா அந்த உடம்பை விட்டுருவாங்க. அப்ப உடம்பவே வேண்டான்னு சொன்னா அப்ப என்ன, அப்ப எல்லாமே விட்டுட்டு தான் போய் ஆகணும். ஆனா அவங்க கடுமையான அந்த மாணவர்களுக்கு கடுமையான பயிற்சி கொடுக்க, அந்த கடுமையான பயிற்சி கொடுத்தா தான் அந்த ஒழுங்கா அவர் வந்து அந்த மாதிரி கடுமையான பயிற்சியும் கடுமையான கட்டணமும் பண்டமாற்று முறை வச்சாங்க. அந்த கடுமையான பண்டமாற்று முறை வைத்து தான் அந்த மாணவர் சொல்லி கொடுத்தீங்கன்னா சொன்னபடி கேட்க மாட்டான். ஏன்னா செலவு செஞ்சாதான் அந்த எச்சரிக்கை வரும், செலவு செஞ்சாதான்
எச்சரிக்கை.
அந்த வருத்தம் வரும். நீங்க செலவில்லாம ஒரு பொருளை கொடுத்து பாருங்க, யாரும் மதிக்க மாட்டாங்க.
ஆமாங்க.
இலவசமா.
இலவசத்துக்கு மதிப்பு இருக்காது.
ஆஹ் அதனாலதான் மருத்துவத்தை ரெண்டு கோடி மூணு கோடிங்கிற. ஏன்னா மருந்து ஒன்னு- இன்னைக்கு எந்த மருத்துவத்தை படிச்சாலும் ரெண்டு கோடி ஒரு கோடிங்கிற. ம- மருந்து நீங்க ரெண்டு கோடி படிச்சுட்டு வந்தாலும் சரியே, நோயை மட்டும் குணமாக்குற அதிகாரம் எந்த மருந்துக்கும் கிடையாது. அதனால திருவள்ளுவர் மருந்து என வேண்டாம் யாக்கைக்குன்னு சொன்னாரு. அப்படின்னா என்ன? அருந்துவதும் சொன்னாரு. அருந்துவதுன்னா என்ன? நேத்தே சொன்ன, அருந்துவதுன்னா தூய தண்ணீர் தான் அருந்த வேண்டும். அருந்தி அதற்கு அப்புறம் தான் காற்றை சுவாசிக்கணும். அது தானாவே சுவாசிச்சுட்டு இருக்கும். அப்படி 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 வந்து வந்து பயிற்சி செய்து நீங்கள் ஒரு கட்டத்துக்கு மேல் முடியாத அது வந்து ஆறு அஞ்சு மணி நேரம் செஞ்சா போதும். அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் செஞ்சா போதும். எத்தனை மணி நேரம்? அஞ்சு மணி நேரம்,
அஞ்சு மணி.
அவ்வளவுதான். அதுக்கு மேல தேவையில்லை. அதுக்கப்புறம் பிரேக் பண்ணணும், உடனே பிரேக் பண்ணிடணும். எப்ப அந்த வாந்தி வருதோ மயக்கம் வரும்.
சரி.
இந்த செய்யறப்ப வாந்தி மயக்கம் வரும். என்னது?
சரிங்க.
அப்ப வர்றப்போ நீங்க விரும்புற உணவை சாப்பிட்டாலும் சரியே, நான் பரிந்துரைக்கிற உணவை சாப்பிட்டாலும் சரி, அது உங்க விருப்பம். அது
சரிங்க.
அது உங்க விருப்பம். நான் கண்டுபிடிச்சிருவேன். நீங்க விரும்பி சாப்பிட்றதுனால லேசா குறையும், நான் சொல்ற சாப்பிட்டேன் சீக்கிரமா குறையும். இந்த ரெண்டு வித்தியாசம். நீங்க சாப்பிட சாப்பிட்டேன்னா கொஞ்சமா குறையும், நான் சொல்றதை சாப்பிட்டேன்னா
சீக்கிரமா குறைஞ்சிரும்.
ஆஹ் அதுதான் விஞ்ஞானம். இன்னைக்கு கூட கலவரத்துட்டு பேசியிருக்கேன். நீ உன்ற விருப்பத்துல சாப்பிட்டுக்கலாம். நான் சொல்ற மாதிரி சில பயிற்சி செஞ்சு அரைங்குறையுமே செஞ்சுக்கிட்டு வந்தீங்கன்னா கூட என்னென்ன அரைங்குறையுமே செஞ்சீங்கன்னா அதுவும் முன்னேற்றம். என்ன வெற்றி உறுதியை தவிர கொஞ்சம் முடிவுகள் தாமதம் வரும். ஆனா வெற்றி உறுதி,
ஆமா. சரி.
முடிவு கொஞ்சம் தாமதம் வரும். அது ஒன்றும் பயப்பட தேவையில்லை.
சரி.
இதுதான். நீங்க மற்றதெல்லாம் மறுபடியும் நான் பேசுறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம். வணக்கம்.
சரிங்க.
ம்.
நன்றி.